எனதருமை நண்பர்களே, வழக்கறிஞர் பெருமக்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இன்று நாம் விவாதிக்க இருக்கின்ற விஷயங்கள் வந்து வந்து மக்கள் தொகை பெருகிவிட்டது, மக்களின் பண தேவைகள் அதிகமாகிவிட்டது, அவர்களது தேவை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்லும் பொழுது அதில் பல்வேறு வகையான குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வகையான சாதனங்கள் இன்று சந்தைக்கு வந்துவிட்டது. நமது வாழ்க்கை முறையிலேயே பல்வேறு மாற்றங்களை அறிவியல் புகுத்தி விட்டது. அப்பொழுது ஏமாற்றுபவர்களும் அந்த காலகட்டத்திற்கு ஒவ்வொரு காலகட்டத்திற்கு ஏற்றாற் போல தங்களை மாற்றிக்கொண்டு டெவலப் செய்து கொள்கிறார்கள் இல்லையா? ஒரு காலத்தில் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் சம்பளமானது கவரில் போடப்பட்டு அந்த கவரானது கொடுக்கப்பட்டது அந்த காலம். அதன் பின்னர் வருகின்ற காலங்களில் சம்பளம் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு சென்று கொண்டிருந்தது. காலங்கள் மாறுகிறது. இப்பொழுது எல்லோரும் அவரவர் கைபேசியை வைத்துக் கொண்டு தான் நம்ம பேமெண்ட் எல்லாம் ஸ்கேன் பண்ணுறோம், ஸ்கேன் பண்ணி அனுப்புகிறோம். ஸோ பணம் நீங்கள் கையில் பா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். ஸோ பணம் பாக்கெட்டில் இருக்கும்பொழுது ஜேப்படி வித்தைக்காரர்கள் ஒரு பிட் பாக்கெட்டு நம்ம பாக்கெட்லேருந்து அடிச்சுட்டு போயிடுவான், ரைட்டு. ஆனால் நம்ம பணம் நம்ம கையிலே இல்லை, அது அக்கௌண்ட்டில் இருக்குது. அந்த அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை எப்படி திரு திருடுவது அப்படின்னு நாளுக்கு நாள் புது புது நூதனமான வழிகள், புது புது கொள்ளை வழிகள் அரங்கேறி கொண்டு தான் இருக்கிறார். இதுதான் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டை சொல்லுவார், திருடனை பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, வழக்குகள் தான் பெருகி கொண்டிருக்குமே ஒழிய. ஸோ இந்த சூழ்நிலை நம்மலாம் எப்படி அலர்ட்டாக இருக்கணும்னா, ஒரு செய்தியை நான் படிக்கிறேன். பிக் பாஸ் நடிகையிடம் பதினாலு லட்சம் பறித்த ஒரு கும்பல். யார் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா, நடிகை சௌந்தர்யா அப்படின்னு ஒரு நடிகை வந்து பிக் பாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, அவங்க ரோல் அதை வந்து பத்திரிகையில் பெருசாக பண்ணுறாங்க. சரி, ரைட்டு. அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பார்சல் வந்ததா சிபிஐலேருந்து ஒரு ஆஃபீஸர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. இதை பாருங்கள், உங்கள் பேருக்கு வந்து ஒரு பார்சல் வந்துருக்குது, அந்த பார்சலில் வந்து போதைப் பொருள் இருக்குது, பொசிஷன் ஆஃப் போதைப் பொருளே வந்து is an offence. இப்போ நாங்கள் வந்து உங்களை விசாரிப்போம், அதனால் நீங்கள் வந்து இந்த விசா விசாரிப்போம், விசாரிக்கலாம், இந்த வழக்கில் உங்க நீங்கள் குற்றவாளியாக சேர்க்கப்படுவீர்கள். ஆனால் இந்த வழக்கு பற்றி நாங்கள் உங்களை வழக்கில் உங்களை சேர்க்காமல் இருக்கிறோம்னா, நாங்கள் சொல்கிற அக்கௌண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து பணத்தை நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு இந்த அம்மா பயந்துடுறாங்க. பயந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க கொடுக்குற அஞ்சாறு அக்கௌண்ட்டுக்கு இந்த அம்மா வந்து ஆன்லைன்லேயே பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. குறிப்பிட்ட ஒரு சில வங்கி கணக்குக்கு சரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. பண்ணதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரே ஷாக்காக இருக்குது. அதுக்கப்புறம் எந்த ஃபோனும் வரல, பணம் மட்டும் போயிடுச்சு. பதினேழு லட்சம் கொடுத்துட்டாங்க. என்னடா அது பதினேழு லட்சம் போயிட்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போலீஸுக்கு போகிறாங்க. போலீஸுக்கு போனால் பத்து பைசா வசூல் பண்ண முடியுமா? வசூல் பண்ண முடியல. எல்லாமே அப்போ தான் சீட்டிங்னு தெரியுது. இந்த இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ண இந்த ப பன்னெண்டு பத்து பன்னெண்டு அக்கௌண்ட்ஸும் ஒரு ஒரு ஸ்டேட்டில் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டு உடனே பணத்தை எடுத்துருவாங்க. அதான் சொல்றேனே, இந்த சமுதாய வளர்ச்சிக்கு ஏற்றார் போல் திருடர்களும் தங்களை வந்து அப்டேட் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பொதுமக்கள் வந்து இதில் வந்து அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி வந்து யாருக்கு வேணாலும் வரலாம். இப்போ ஒரு அட்வொகேட்ஸுக்கும் பே பேசலாம், ஒரு ஜட்ஜுக்கே இந்த கால் கூட வரலாம், நம்பர் ட்ரேஸ் பண்ணி. அப்போ அதை எப்படி அவர்கள் வந்து சாமர்த்தியமாக பார்க்கிறார்கள் என்பதுதான். ஒரு தப்பே செய்யாதவன் எவ்வளோ தைரியமாக இருக்கலாம். இந்த போதைப் பொருள் டீலிங் பண்ணுறவன் தான் பயப்படணும். இப்படி ஒரு ஃபோன் வந்ததுன்னா, நீங்கள் அனுப்பிச்ச பார்சல் மாட்டிக்கிச்சு அப்படின்னா, ஓ நம்ம தான் ஏற்கனவே அனுப்பிச்சிருக்கோம், அந்த பார்சல் இப்போ மாட்டுதோ அப்படின்னு. நீங்கள் தான் உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லையே. அப்படியே உங்களை போலீஸில் பிடிச்சி போனாலும் என்ன இருக்குது, எதுவும் பண்ணிட முடியாது. தவறு செய்யாதவன் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உண்மை வெளிவந்தே தீரும். அதற்கு அவசரப்பட்டு இந்த மாதிரி வந்தால் உடனே உடனே அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு உடனே நீங்கள் போயிருக்கணும். அதெல்லாம் சென்சிட்டிவ் விஷயம். நீங்கள் போனீங்கன்னா காவல்துறை மீது உங்களுக்கு ஆயிரம் கோபதாபங்கள் இருக்கலாம். நடவடிக்கை எடுக்கல, இதை பண்ணல, அதை பண்ணல அப்படின்னா. ஆனால் இந்த மாதிரிலாம் ஒரு ஃபோன் வருதுன்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையங்களையோ அல்லது உங்களுக்கு அதற்கு இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளையோ யாராவது பண்ண A C office, D C office, commissioner office எவ்வளோ இருக்குது, நீங்கள் டக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடணும். டக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வெரிஃபை பண்ணிட்டோம், அவங்க மேலே தப்பு இல்லை. Why you are afraiding, why you are get afraid, எதுக்காக பயப்படணும்? நீங்கள் பயப்பட அவசியமே கிடையாது. இது மாதிரி தான் டக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அவங்க விசாரிச்சிருவாங்க. உங்களுக்கு பதினேழு லட்சம் பணம் மிச்சமாக இருக்கும். மக்களே, ஒத்தை ஒத்தை ரூபாயும் இன்று சம்பாதிப்பது எவ்வளவு கடினம், எவ்வளவு உழைத்து, எவ்வளவு வேர்வை சிந்தி, எவ்வளவு அரும்பாடுபட்டு ஒவ்வொரு வந்து ஒரு ஒரு காசாக வந்து சேர்க்கிறோம். அந்த பணம் உங்கள் கையிலிருந்து சென்று விட்டால் அதை மீண்டும் உங்களால் வசூலிக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இழந்தது இழந்ததுதான். அதாவது எதையுமே வந்து வந்த பின் அதற்கு வந்து வைத்தியம் செய்வதை விட வருமுன் வருமுன் காப்போம் என்கிறது தான் மிக சிறந்த உதாரணம். ஆகவே மக்கள், நண்பர்களே, அன்பர்களே, இதை போன்று ஃபேக்காக நான் ஏகப்பட்ட வரும். திடீர்னு ஒருத்தர் வந்து மெஸ் ஒரு ஒரு மெசேஜ் பண்ணுவார், பேங்க்கில் அக்கௌண்ட்டை மாத்திரம் அவங்க ஓடிபி சொல்லுங்கன்னு. இல்லை நீங்கள் நெட்டில் இன்டர்நெட்டில் நீங்கள் வேற ஒரு விஷயம் தேடிட்டு இருப்பீங்க, இல்லை ஒரு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாமல் தேடிட்டு இருப்பீங்க. அதில் ஒரு நம்பர் சைட்டில் நீங்கள் ஒரு பேங்க் சைட்டு தேடிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஒரு விளம்பரம் ஒரு பாப்பப் உள்ளே வரும். அந்த விளம்பரத்தில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை போட்ட உடனே சார் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், இந்த அக்கௌண்ட்டுக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்வாங்க. ஆனால் அதெல்லாம் போய் அதெல்லாம் யாருன்னா இந்த மாதிரி ஃபேக்கு ஹேக்கர்ஸ் பண்ணுற வேலைகள். அதனால் நீங்கள் ஒரு வங்கு உங்களுடைய பணத்தை வந்து சேஃப் கஸ்டடியில் வச்சுக்கணும்னா அதுக்கு வங்கிகள் என்னென்ன சொல்கின்றன அதை பார்த்து பத்திரமா வைத்துக் கொள்ளுங்க. இது போல் வந்து என்டிபிஎஸ் அஃபென்ஸ் பண்ணுறீங்க, இது மாதிரி வந்து ஒரு ட்ரக்கு உங்களுக்கு வந்திருக்குது, இதே போல் வந்து உங்களுக்கு லாட்டரியில் இவ்வளோ விழுந்திருக்குது, இந்த மாதிரி நான் வெளிநாட்டிலேருந்து பேசுகிறேன், உங்களுக்கு இவ்வளோ அம்மு மணி வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரில் வருது, இருக்கிற டேக்ஸை பே பண்ணுங்க, இதெல்லாம் சுத்த ஃப்ராடு, சீட்டிங். அதாவது இதெல்லாம் இந்த இதெல்லாம் ஏன் வருதுன்னா புத்தர் சொன்ன கருத்து தான், ஆசையே துன்பத்திற்கு காரணம். நம்ம உழைக்கிறோமா, நம்ம உழைச்ச போனால் நம்ம பாக்கெட்டில் நின்னா போதும் அப்படின்னு அப்படின்னு இருந்தோம்னா இதை போன்று எந்த வித பிரச்சனைகளும் வரப்போவதில்லை. அதை தாண்டி மக்களை, அதை தாண்டி நமக்கு வேற எங்காவது கிடைத்து விடதா? ஓ, சும்மா ஓசியில் யாருப்பா இந்த காலத்தில் காசு கொடுப்பா யோசிப்பார். இன்னைக்கு தண்ணி கூட கொடுக்க முடியாத நிலைமையில் தான் மனிதர்கள் இருக்கிறார்கள். அதனால் உங்களுக்கு எந்த வித பணமும் வந்து அதிர்ஷ்டமோ குதிர்ஷ்டமோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சம்பாதிக்கிற பணம் தான் உங்களுக்கு, அதை பத்திரப்படுத்த வேண்டும் நீங்கள். இது மாதிரி பேராசையே பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, புத்தர் சொன்னார் ஆசையே துன்பத்திற்கு காரணம். அதை போல நீங்கள் ஆசைப்பட்டால் இதை போல் பணத்தை இழந்து விட்டு தான் நீங்கள் நடுத்தருவில் நிற்க வேண்டும். ஆகவே இதை போன்று உங்களுக்கு வருகின்ற ஃபோன் கால் மற்றும் வந்து ஆன்லைன் ஃப்ராட் மக்களிடமிருந்து மிகுந்த எச்சரிக்கை எச்சரிக்கையாக இருந்து உங்களை காத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. வணக்கம்.